Taste Daily. Taste the Daily.
Adiveera Ramapandian sir, India கூட்டணினா நாங்கள் இன்டாக்ட் கூட்டணி, நாங்கள் கொள்கை கூட்டணி, நாங்கள் என்னைக்கும் இணைந்தே தான் இருப்போம், இவ்வளவு ஆண்டு காலமாக பயணிச்சிருக்கிறோம்னாலாம் என்னென்னமோ பேசினாரு திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இன்னைக்கு என்னன்னா காங்கிரஸுடைய மிக முக்கியமான தலைவர் திரு ப சிதம்பரம், முன்னாள் நிதியமைச்சரும் கூட, பல்வேறு மிக முக்கியமான பங்காற்றிருக்கிறாரு.
தலைவர்
த தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கிறாரு, பிரதமர் வேட்பாளர், என்னென்னமோலாம் இது பண்ணி ஒரு மிக முக்கியமான ஒரு பொலிட்டீஷியன். அவர் இப்படி சொல்லியிருக்காருல்ல, இந்தியா கூட்டணி பலவீனம் அடைந்ததை போல இருக்கு அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை சும்மா சாதாரணமாக அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை இதை பொலிட்டிக்கல் கண்ணோட்டத்தோட தான் நம்ம அரசியல் கண்ணோட்டத்தோட தான் பார்க்கணுமா?
இல்லை, பலகீனமாக இருக்குன்னு சொல்கிறாரு. எப்போ பலமாக இருந்துச்சுங்கிற கேள்வியும் நம்ம பார்க்கணும்ல.
ம்
அந்த இந்தி கூட்டணிக்கு இந்தியா கூட்டணின்னு பேர் வச்ச போதே அதிலிருந்து நிதிஷ்குமார் போனார்.
ம்
அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மாயாவதியாக இருக்கட்டும், அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், தனித்து போட்டியிட ஆரம்பித்தாங்க.
ம் ம் ம்
அப்படி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா இது சிதம்பரம் ப சிதம்பரம் அவர்கள் அதை நேஷ்னல் வைஸ் ஒரு நியூஸ் மாதிரி கொண்டு போக முயற்சிக்கலாம்.
ம்
ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் நேரு திருச்சி லால்குடியில் அவங்க கட்சி கூட்டத்தில் நடந்த கூட்டத்தில் செப்டம்பர் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் மாதிரியெல்லாம் அவ்வளோ ஈஸியாக இருக்காது, அப்படி அதே கூட்டணி தொடருமான்னு தெரியாது.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்க போகிறதில்ல. இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ம் ம்
உடனே எழுந்து விழுந்து என்ன நேரு உண்மையை சொல்லிட்டீங்களேன்னு ஆர்எஸ் பாரதியை விட்டு அறிக்கை விட விட்டாங்க.
ம்
இல்லை இல்லை அவர் ஏதோ தவறாக சொல்லிட்டார், கூட்டணி குறித்தெல்லாம் எங்கள் தலைவர் ஸ்டாலின் தான் பேசுவார்.
ம் ம்
களத்தில் இருக்கக்கூடியவர்கள் களப்பணியாற்றக்கூடியவரிடம் என்ன தகவலை கொண்டு சென்று சேர்த்தார் என்றால் மிக சாதாரணமாக நாம் தினந்தோறும் விவாதித்து கொண்டிருக்கிற அதே மொழியில் அதே நடையில் நேரு அவருடைய தொண்டர்களுக்கு இதை சொல்லியிருக்கார் சார்.
ம் ம் ம்
நாம் விவாதிக்கிறத முழுவதும் இது அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலும் நாம் விவாதித்த பொருட்கள் தான் அடங்கியிருக்கு.
ம் ம்
அப்போ இப்போ சிதம்பரம் அவர்களும் சொல்கிறார். அப்போ இந்த ரெண்டு பேரும் சொல்லுகிறது யதார்த்த உண்மை என்ன சொல்லுதுன்னா, திமுக கூட்டணியின் மீது அல்லது இந்தியா கூட்டணியின் மீது மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியிலே இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அது வாக்கு வாங்கக்கூடிய சக்தியை இழந்து நிற்கிறது.
ம்
இதே கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து தேர்தலுக்குள் சந்திப்பார்களா, தேர்தல் வரை தொடர்வார்களா என்கின்ற நம்பிக்கையற்ற தன்மையையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் புரியுது. ஆனா இந்த இடத்துல திரு ப சிதம்பரம் சொன்னது மென்ஷன் பண்ணது இந்தியா கூட்டணி, அவங்க இருக்கக்கூடிய தேசிய அளவில் இருக்கக்கூடிய கூட்டணியில பலமா பலம் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதை நம்ம இங்க தமிழகத்துக்குள்ள பொருத்தி பார்க்க முடியுமா?
அதுதான் நான் நேரு அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் சொன்னேன்.
ஆ
சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து தான் அவர் சொல்றார்.
ம்
அப்ப இந்த கூட்டணியில் இதே போன்ற கட்சிகள் தொடருமா என்கின்ற ஒரு நம்பிக்கையற்ற தன்மையை அவர் வெளிப்படுத்தினார் சார்.
ம் ம் ம்
ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஓ, அதாவது திரு நேரு அவர்கள் வெளிப்படுத்திட்டாரு. இதை இப்ப வந்து திரு ப சிதம்பரம் சொன்னதுல இருந்து இதை உறுதிப்படுத்தி நம்ம ஓகே.
அது அதாவது இவர்கள் வந்து நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது ஜெயிச்சோம் என்று சொல்லக்கூடிய இவர்களே இந்த தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இதே கூட்டணி தொடருமா, சட்டமன்றத்தில் இது போன்று வெற்றியை பெற முடியாது, அதிமுக பெற்றிருக்கிற வாக்குகள் என்பது கூட்டணியற்று தனித்தே இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்காங்க, அப்படிங்கும் போது திமுகவுக்கு வெற்றி என்பது சாதாரணம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக டஃப்பாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, அப்போ இதைத்தான் வந்து ச சிதம்பரமாக இருக்கட்டும் அவங்க எல்லாரும் நேஷனல் வைடு, இப்போ நேஷனல் வைடு இந்த இந்தியா கூட்டணிக்கு எந்த வெற்றியும் இதுவரைக்கும் கிடைக்கல இல்லை சார்.
ம் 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 ம்
அது பலமான கூட்டணியாகவே அங்கே இருந்தது இல்லையே.
ம் ம்
இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் அதில் க உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் கொடுக்கின்ற சீட்டுகளைத்தான் பெற்றுக்கொண்டு போகக்கூடிய நிலைமையில காங்கிரஸ் இருந்தது.
ம் ம்
இதே விமர்சனத்தை இதை நான் சொல்ல மம்தா பானர்ஜி சொல்கிறார், எந்தெந்த மாவட்ட மாநிலங்களில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோமோ நாங்கள் கொடுக்குறத வாங்கிட்டு நீங்கள் போகணும், உங்களால் மற்ற மாநிலத்தில் போய் முந்நூறு சீட்டு நிற்கணும்னாலும் நின்றுக்கோங்க, ஆனால் எங்கள் மாநிலத்துக்குள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு சீட்டுனா ரெண்டு எம்பி சீட்டு தான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னாங்கல்ல.
ம் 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 ம்
அப்போ இந்த கூட்டணியுடைய தன்மை இது பலமான கூட்டணி என்று சிதம்பரம் போன்ற அரசியல் ஞானம் பெற்றவர்கள், நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கிறவர், இது ஒரு பலமான கூட்டணின்னு அவர் நம்பினாருன்னு சொல்கிறதை என்னால் ஏற்றுக்க முடியலையே. அது நம்பிக்கை, அது உண்மை இல்லையே, ப்ராக்டிக்கலாக அது சக்ஸஸ் ஆகி காமிக்கலையே.
ம் ம் ம்
அப் நாம அந்த கூட்டணி ம்
சரி, நம்ம நம்ம அதை கூட விட்டுட்டு இன்னொன்று சொல், அவங்களுடைய ஃபியூச்சர் வந்து கேள்விக்குறியா இருக்கு, எதிர்காலம் பிரகாசமானது மாதிரி எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றாருல. அப்ப இதற்கு மேலும் இந்த இந்தியா கூட்டணி இருக்குமா இல்ல செதஞ்சிருமா அப்படிங்கிற அந்த சந்தேகம் அவருக்கே வந்திருக்கோ?
நிச்சயமா இல்லை. இப்போ இருக்காங்கிற சந்தேகமே வந்திருக்கும்ல.
ஓகே.
இப்போ இருக்குதா?
ஆ ம் ம்
இப்போ இருந்தால் ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்தியா கூட்டணி சார்பாக எந்த அறிக்கையாவது வந்திருக்கா?
ம் ம்
அப்போ இந்தியா கூட்டணி, அதாவது திமுக அரசு கட்சியினுடைய அறிக்கை ஒன்று விட்டுருங்க, இந்திய கூட்டணியின் சார்பான அறிக்கைன்னு நீங்கள் எந்த விஷயத்திற்குள்ளையாவது நீங்கள் இப்போ த இப்போ நடந்த ஒரு ஆ ஒன் ஒரு ஆண்டு காலத்தில் பாருங்கள், ஏதாவது ஒரு அறிக்கை வந்திருக்கா சார்?
ம் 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 ம்
அது இப்போ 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 தமிழகத்திற்குள் நடக்கக்கூடிய இத்தனை பாலியல் அத்துமீறல்களை எல்லாம் பார்க்கும்போது அப்போது ராகுல் காந்தி அதை கண்டுகொள்ள மாட்டார். ஆனால் அவர்களுடைய கட்சிக்கு இங்கே எம்பிக்கள் பிரதிநிதித்துவம் எத்தனை இருக்குது? இவ்வளோ பிரதிநிதித்துவத்தை வைத்திருக்கிற ஒரு காங்கிரஸ் கட்சி அந்த இந்தியா கூட்டணி என்கின்ற கூட்டணியின் சார்பாக என்ன அறிக்கை விட்டது?
ம் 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 ம்
அந்த எங்கே இருக்கு? லெட்டர் பேட்ல கூட இல்லையே. அந்த கூட்டணிக்கான செயல்பாடுகளோ செயல் திட்டங்களோ எங்கே இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி மிக அதிக அளவில் எழுதா இல்லையா?
ம்
அப்போ இவர் ப சிதம்பரம் பேசியதும் நேரு யதார்த்தமாக சொன்னதும், நேரு சொன்னதை வந்து நாம் புறம் தள்ளிட்டு போகவே கூடாது.
ஓகே. ஆ ம் சரி, இந்த இரண்டு இந்த இரண்டு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்குமா?
அது மிக மிக அடிப்படையான விஷயம். ம்
ஏன்னா இந்தியா கூட்டணிங்கிறது நேஷனல் லெவல்ல இருக்கு, தமிழகத்துல திமுக தலைமையில தான் கூட்டணின்னு சொல்றாங்க, இந்தியா கூட்டணி தான், ஆனா திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமாம்,
அப்ப இந்த விஷயம், இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய உள் விவகாரங்கள்லாம் இங்க எதிரொலிக்குமா சட்டமன்ற தேர்தல்?
நிச்சயமாக எதிரொலிக்கும் சார்.
எப்படி?
அது எப்படின்னா, இப்போது காங்கிரஸுக்கு வந்து இந்திய கூட்டணி என்கின்ற அந்த கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லுகிற போது முதல்ல வந்து அது பலம் இழந்த நிலைக்கு போயிடுறாங்க.
ம்
இப்போ காங்கிரஸ் ஒரு தனித்த மாநில கட்சியாக தான் திமுகவோட வந்து நீங்கள் பேச்சுவார்த்தையை தொடங்க முடியும்.
ம் ம் ம்
அப்போ இந்தியா கூட்டணின்னு சொல்கிற போது நாங்கள் ஒரு பெரிய தேசிய அளவில் ஒருங்கிணைத்து வச்சுருக்கிறோம், அதனுடைய சார்பாக நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறதுக்கும் தமிழ்நாட்டு மாநிலத்தில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம் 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 ம்
அந்த அந்த அரசியல் கான்சிக்வன்சஸ்ங்கிறது அதில் பெரிய அளவில் வரும் சார்.
அது எதனால திமுகவுடைய அந்த பெரியண்ணன் மனோபாவத்தால இப்படி நடக்குதா?
நிச்சயமா. அதாவது நேரு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறார் தொண்டர்களுக்குன்னா, அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டுகளால் உங்களுக்கு கொடுக்க முடியாமல் போகுது சீட்டு திமுக காரங்களுக்கு, அதனால் நீங்கள் இன்னும் நிறைய உழைத்து அவங்களையெல்லாம் குறைச்சி கம்மி பண்ணிட்டு நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற கருத்தை அவங்ககிட்ட பதிய வைக்கிறார்.
சுருக்கமா. ம் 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 ம்
அப்போ இதே என்ன தோணுது? இப்போ நீங்கள் ப. சிதம்பரம் சொன்ன அந்த கூட்டணி வலுவாக இல்லை என்பதையும், நாங்கள் உங்களுக்கு சீட்டு கொடுக்க தயாராக இல்லை என்று இவர்கள் சொல்வதையும் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி திமுகவினுடைய சட்டமன்ற சாரி காங்கிரசினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அவர் வந்து கன்னியாகுமரியில் பேசும்போது முதல்ல காங்கிரஸ் கட்சியை பார்ப்போம், அதுக்கப்புறம் தேர்தலை பார்ப்போம், முதல் முதல் முதல்ல நாம் பார்க்க வேண்டியது கட்சி அப்படின்னு அவர் ஏன் சொல்கிறாருன்னா, அப்போ அவருக்கும் கூட்டணி தொடருமா இல்லை இந்த கூட்டணியில் நமக்கு உரிய மரியாதை கிடைக்குமா என்கின்ற சந்தேகம் காங்கிரசினுடைய சட்டமன்ற கட்சி தலைவருக்கும் இருக்கு.
ம் ம் சுருக்கமா. ம் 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 இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த க தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி தான் அதை சொன்னார்.
அவரும் அதே மாதிரி கன்னியாகுமரியில் தொண்டர்கள் கூட்டத்தில் பேசுகிறாங்க,
கூட்டணியெல்லாம் என்ன ஏதுங்கிறத நான் பார்த்துக்கிறேன், நம்ம முதல்ல எவ்வளோ சீட்டு கேட்போம் அப்படிலாம் கேட்கலாம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை அப்படியெல்லாம் ஒன்றும், அதனால தான் கே எஸ் அழகிரி மாதிரி செல்வ பெருந்தகை போட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்கல்ல.
சொன்னாங்க. செல்வ பெருந்தகை கொண்டு வந்தாங்க.
ஆ
அதே செல்வ பெருந்தகை எங்களுக்கு துணை முதலமைச்சர் வேண்டும் என்று ஒரு போஸ்டர் அடித்த போது அவருக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது?
ம் ம்
கட்சியில் உங்களுக்கு சீட்டு கொடுக்குமா இல்லையாங்கிறதே இருக்குது, கூட்டணியில் இருப்பீங்களா இல்லையானே இல்லை, அப்புறம் எப்படி நீங்கள் இந்த மாதிரி போஸ்டர் அடிக்கலாங்கிற நெருக்கடி கொடுக்கப்பட்டு அந்த போஸ்டர் கிழிக்கப்பட்டதில்லை.
ம் ம்
ஒரு க கட்சி த ஆரம்பித்து நாங்களும் முதலமைச்சராகவும் அது ஒரு கொள்கை வைப்பாங்க.
ம் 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 ம்
அவர்கள் தேர்தலில் பெறுகின்ற வெற்றியை வைத்து தான் யார் முதலமைச்சருங்கிறத தீர்மானிக்க போகிறோம். ஆனால் அதை கூட சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா அப்போ சீட் அந்த இந்த இந்த துணை முதலமைச்சருங்கிற கோரிக்கை எப்படி வருதுன்னா, நாங்கள் அதிகப்படியான எண்ணிக்கையில் நிற்போம் அப்படிங்கிறதா மறைமுக பொருள்.
ம் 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 சுருக்கமாக. ம் ம் டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்குங்கிறாங்க.
அதற்கு வாய்ப்பில்லை ராஜா. ஆமாம்,
ஆனால் அதை எப்படி திமுக ஹேண்டில் பண்ண போகுதுங்கிறதை நம்ம பார்க்கலாம்.
திமுக அதுக்கு வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்லுது.
அதையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். திரும்ப வர தொடர்ந்து பேசலாம். அதிவீரராம பாண்டியன், இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ப சிதம்பரத்தினுடைய இந்த பேச்சாகட்டும், இதற்கு முன்னாடியே வந்து ஆல்ரெடி ப சிதம்பரத்தினுடைய மகன் எம்பி அவருமே வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து நிறைய கலக குரல் எழுப்பியிருக்கிறார்.
மகன் கருத்துக்களை சொல்
இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா சென்னை மேயர் பிரியா கிட்ட நிறைய வெள்ளை அறிக்கையெல்லாம் கூட கே சார்
கேட்டுட்டு இருக்காரு.
கலக குரல் இல்லைங்க சார், மக்கள் குரலாக இப்ப எழுப்பியிருக்காரு சார்.
வர இருங்க சார், அவங்க தான் இப்ப மக்கள் குரல் எழுப்புறாங்க.
நீங்க வேற, நீங்க என்னங்க நீங்க உடனே அதை கலக குரல் கலக குரல்னு பேசுறீங்க.
அப்ப காங்கிரஸ்ல வேற யாருமே குரலே எழுப்புறது இல்லையா? நீங்க தான் மௌன போராட்டம்லாம் நடத்துறீங்களா? வர இருங்க, வர இருங்க சார்.
ஏங்க நீங்க நீங்க நிறைய
அவங்க சார் அவங்க கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்
ஏ கூட்டணி பெயர் கேட்பது கலக குரல்
இல்ல
சார் நான்.
தானே.
நடுநிலையோட கேளுங்க சார், அது போதும். நடுநிலையோட பேசுங்க, அதுதான் எதிர்பார்க்க இல்லைங்க.
நீங்க அதை புரிஞ்சுக்கலன்னா நான் என்ன பண்றது? வர இருங்க, அது ராம பண்ணி இதே மாதிரியே இவராகட்டும், இவருடைய மகன் எம்பி ஆகட்டும், இது மாதிரியே சர்ச்சைக்குரிய விஷயம் போதுமா சார்?
ஆ.
சர்ச்சைக்குரிய வகையிலேயே பேசுனாங்கன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறது முதல்ல அதை.
நிச்சயமா சார், இதில் ஒரு பெரிய டிப்ளமசி இருக்கு.
ஆ
ஏன் வந்து ப சிதம்பரம் முதல்ல இதை தமிழ்நாட்டை விட்டு வெளியே போய் பேசினாருன்னு நம்ம பார்க்கணும்.
ம்
எப்போதுமே தமிழ்நாட்டில் ஒரு நியூஸை வந்து இங்கே விட மாட்டாங்க.
ம்
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னா மாநிலத்துக்கு வெளியே இருந்து ஒரு செய்தியை உள்ளே அனுப்புவாங்க.
ம்
அந்த செய்தி இங்கே வந்து சேர்றதுக்குள்ளே சில பேச்சுவார்த்தைகள் நடக்கணும்.
ம்
அது வந்து சேர்ற வரைக்கும் நடக்கலைன்னா இங்கே ஓப்பனாக அடுத்து பேசுவாங்க.
ம்
அப்போ இந்த ப சிதம்பரத்தினுடைய இந்த அறிக்கையை வந்து நம்ம சும்மா ஏதோ ஒரு புத்தக வெளியீட்டில் நிருபர்கள் கேட்கல, வேற யாரும் நிர்பந்திக்கலை, அவராக தானே எடுத்து பேசுகிறார்.
ம் ம் இல்லை, எஸ்,
அப்போ அவராக பேசக்கூடிய அந்த சூழ்நிலையை காயின் பண்ணி தானே பேச முடியும் சார்.
வெல் ப்ரிப்பேர்டு ஸ்பீச் தான்.
ஆமாம், மிக தெளிவாகத்தான் இப்படி ஒன்றை பேச வேண்டும் இந்த நேரத்தில் அப்படிங்கிறது தெளிந்து தான் பேசியிருக்காரு.
ம் ம் ம்
அந்த பேச்சு இவர் சொல்கிற மாதிரி தனிப்பட்ட பேச்சுன்னா எங்க ப சிதம்பரத்தை உங்களுக்கு இந்திய மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்காம இன்னொரு மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா எம்பி ஆக்குறீங்கல்ல, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கட்சியில் பெற்றிருக்கிற ஒருத்தர் தனி கருத்து சொல்றவர்னு புறந்தள்ளிட்டு போக முடியுமா?
ம் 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 ம்
அப்போ தொடர்ந்து அவர் எப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கார், அவருடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தால், அப்போ இந்த அவருடைய இந்த பேச்சு முழுக்க முழுக்க தமிழக சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்களுடைய இடத்தை தக்க வைப்பதற்கு அல்லது அவர்களுடைய முக்கியத்துவத்தை அல்லது கூட்டணியில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கென்று பல விஷயங்கள் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. இந்த விவாதத்தை ஏன் நம்ம இப்படி எடுத்து விவாதிக்கிறோம்னா, அந்த எப்போது பாருங்க, தமிழகத்தில் ஒரு பிரச்சனைன்னா செய்தி அங்கிருந்து அங்கே உங்க அங்களுக்கு அப்படி ஆயிடுச்சாமேன்னு தான் நமக்கு வந்து கேள்விப்பட்டிருக்கோம், நெருக்கடியான செய்திகள் எல்லாம்.
ம் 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 ம்
அதே பாணியில் இவர் கேட்டிருக்கிறது.
சுருக்கமாக சுருக்கமாக.
அரசியலில் மிக மிக சாதுரியமாக காங்கிரஸ் தன்னுடைய காயை நகர்த்த ஆரம்பித்திருக்கிறது.
ஓகே.
அதே போல இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் தொடர்ந்து தங்களுடைய அதிருப்தியை சொல்லிக்கிட்டே வராங்க.
ம்
அடுத்து திமுக எப்போதும் திமுக கூட்டணி இருநூறு இடத்தில் வெல்லும் என்று எங்கேயும் குறிப்பிட்டது கிடையாது.
ம் சொல்லவே இல்லை.
அவர் இவர் சொல்ற மாதிரி இந்தியா கூட்டணி இருநூறு இடத்துல வெல்லும்னு எங்கேயும் சொன்னது கிடையாது.
ம் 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 சுருக்கமாக சுருக்கமாக
அடுத்து இந்தியா கூட்டணி பலமாக இருந்ததுன்னு சொன்னா, இந்தியா கூட்டணி என்ற பெயர் வைத்து நீங்கள் சந்தித்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கீங்க. அந்த மிகப்பெரிய தோல்வி உங்களுக்கு பலமாக இருக்கிறதுன்னு நினைச்சா இதுக்கு அரசியல் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை, நீங்களே பார்த்துக்கோங்க.
பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்க, எப்படி எவாலுவேட் பண்ணி பார்க்குறாங்கிறதையும் பார்க்கலாம்.